வணக்கம் நண்பர்களே. இந்த பட்டாம்பூச்சி இந்த இருக்கஞ்செடியை சுற்றி சுற்றி வருவதை பார்த்த பின்பு என்னால் இந்த காட்சியை கடந்து வர முடியவில்லை. என்ன காரணம் என்றால், எனது பழைய நினைவுகள், அதாவது பள்ளி பருவ நினைவுகள், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஐந்தாம் வகுப்பு நினைவுகள் மீண்டும் வந்தது நண்பர்களே. ஐந்தாம் வகுப்பில் அப்படி என்ன நடந்தது, இந்த இருக்கஞ்செடிக்கு அதில் என்ன தொடர்பு இருக்கிறது என்று நீங்கள் யோசிப்பீர்களானால், ஐந்தாம் வகுப்பில் இந்த இருக்கஞ்செடியில் பட்டாம்பூச்சி எவ்வாறு தனது வாழ்க்கை சுழற்சி முறையை செய்கின்றது என்பது பாடம். அதை எனது ஆசிரியை மிகவும் அருமையாக நடத்தியது மட்டுமல்லாமல் அதை நேரடியாக காட்டுவதற்கு மிகவும் கடினப்பட்டு ஒரு இருக்கஞ்செடியை தேர்ந்தெடுத்து அதில் முட்டைகளோடு இருக்கிற இலையை பறித்து அந்த இலையை ஒரு கண்ணாடி குடுவையில் வைத்து அந்த கண்ணாடி குடுவையின் மூடியில் துணியால் சுற்றி அந்த முட்டையிலிருந்து எவ்வாறு புழு வெளியே வருகிறது, அந்த புழு எவ்வாறு அந்த இருக்கஞ்செடியின் இலையை உண்ணுகிறது, அந்த உண்ட புழு எவ்வாறு கூடு கட்டுகிறது, அந்த கூட்டிலிருந்து எவ்வாறு பட்டாம்பூச்சி பறக்கிறது என்பதை எங்களுக்கு நேரடியாக காட்டினார்கள். இதை நாங்கள் பார்த்து மிகவும் வியப்படைந்தது மட்டுமில்லாமல் மிகவும் ஆனந்தப்பட்டோம். அந்த பட்டாம்பூச்சியை நாங்கள் விடுதலை செய்யும் பொழுது எங்கள் மாணவர்களுக்கு நடுவில் இருந்த ஆனந்தம் பேரானந்தம். இந்த காட்சியை பார்த்த பின்பு பல வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது அது ஞாபகம் வந்தது நண்பர்களே. இதை போல உங்களுக்கு இருக்கஞ்செடியில் எதுவும் அனுபவம் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள் நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் மாடுகள், மனிதர்கள், கால்நடைகள் போன்றவை இவைகளை வெறுத்தாலும் பட்டாம்பூச்சி, வண்டு போன்றவை இந்த செடியை நேசிக்கிறது நண்பர்களே. இந்த செடியை அருகில் சென்றோ தொட்டோ பார்த்து விடாதீர்கள் நண்பர்களே. கண்ணில் பட்டால் மிகவும் தீய விஷயங்களை நமக்கு தரும். அதனால் இதிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருங்கள். இதே போல பல காணொளிகளை பார்ப்பதற்கு நமது சேனலை subscribe பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்கள். மற்றும் உங்களுக்கு இருக்கம் செடியில் ஏதாவது அனுபவம் இருந்தால் அதை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லிவிட்டு போங்கள். உங்களுக்கு பள்ளி பருவத்தில் எதுவும் இதேபோல் செயல்முறை நடைமுறை அனுபவங்கள் உங்களது ஆசிரியர்கள் கொடுத்திருப்பார்களானால் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவித்துவிட்டு போங்கள் நண்பர்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.